இன்னும் இந்த சின்ன வாண்டுக்கு நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்து பிறந்த முடி எடுக்கவே இல்லைப்பா. மொட்டைன்றது ஒன்று அடிக்கவே இல்லை. சில பர்சனல் ரீசன்னால வந்துட்டு அடிக்க முடியாமையே போயிடுச்சு. ஒரு வயசு மூணு மாதம் ஆயிடுச்சு அவனுக்கு, இன்னும் அடிக்கல. அதில் வேற மண்டைக்குள்ளே பூரா வேர்த்து வேர்த்து ஆவுன்னா பேன் பிடிச்சிக்குது. நம்மளே பேன் பார்க்க கோஆப்ரேட் பண்ண மாட்டோம். இதில் இவனை வச்சு இன்னைக்கு பேன் பார்க்கறதுனா பெரிய டாஸ்க்குன்னு சொல்லி உட்கார வச்சா உட்காரா, எந்திரிக்கிறா, நெளிகிறா, சுழிகிறா, அழுகிறா. ஐய அப்பப்பா தாங்க முடியல, புள்ள வேற கஷ்டப்படுதேன்னு சொல்லி எடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தேன். இருந்தாலும் கொஞ்ச நேரம் கோஆப்ரேட் பண்ணி எப்படியாவது வந்து எடுக்க வச்சாச்சு. என்னடா இவ்வளோ ரவை பாக்கெட் வச்சிருக்கீங்க அக்கா, ரவை கடை எதுவும் ஆரம்பிக்க போறீங்களான்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது வந்து எங்கள் ஊர் ரவைங்க. இந்த ஊரில் வாங்குற சம்பா ரவையெல்லாம் குருணை பெருசு பெருசாக இருக்குது, வேகறக்கும் லேட் ஆகுது, டேஸ்ட்டாகவும் இருக்க மாட்டேங்குன்னு சொல்லி என் தங்கச்சி வீட்டுக்காரர் வரும்போது கொஞ்சம் ரவையை வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவரு தாரா தாராள பிரபு மாதிரி ஒரு ஒரு கிலோ அளவில் வாங்கிட்டு இருந்தார். இந்த மாதம் பூரா இதை வச்சு ஓட்டிட வேண்டியதான். ரவையை தலைக்கிறக்கு அஞ்சரை பெட்டி எடுத்தா அது பாட்டுக்குள்ள வெடிச்சு சருது கீழெல்லாம் கொட்டிருச்சு. திருப்பி அதெல்லாம் வேற வாங்கி ஃபில் பண்ணிட்டு தட்டில் பெருக்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் என்னைக்கு வந்து பிரிச்சு எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தெரியல. எப்பயுமே ரவை கிண்டினா எப்பயும் கொஞ்சமாக வந்து அரை வைத்து சாப்பிட்டு மீதியெல்லாம் காலையில் குப்பைக்கு தான் வந்து போகும். ஆனால் இந்த அன்னைக்கு வடச்சட்டியோட வலிச்சு நக்கிட்டாங்கப்பா. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருந்துச்சுப்பா.